திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட காரணம் என்ன? மண்ணுக்குள் புதைந்த ஏழு பேரை மீட்கும் பணி மிக தீவிரமாக நடந்து வருது. எந்த வகையில் மீட்பு பணியை மேற்கொண்டாலும் சிக்கல் அப்படிங்கிறதுனால பேரிடர் மீட்பு படையினர் திணறி வருவதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த நேரத்தில் தான் மேலும் ஒரு ராட்சத பாறை வேற சரிஞ்சிருக்கு. அங்கேயே மற்றொரு இடத்துலையும் மண் சரிவு ஏற்பட்டு விபத்துக்குள்ளாயிருக்கு. இதனால திருவண்ணாமலையில் மக்கள் வந்து அச்சத்தில் ஆழ்ந்திருக்காங்க. அங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் மலையை சுற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள், இருபதாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் வந்து வாழ்ந்து வராங்க. இந்த நிலையில தான் செங்கப்புயல் காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக திருவண்ணாமலையில் பெய்த பலத்த மழையால் அண்ணாமலையார் மலையின் கிழக்கு பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டது. திருவண்ணாமலையில் வ உ சி நகர் பதிமூணாவது தெருவுக்கு பக்கத்தில் திடீரென நேற்று மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணி அளவில் தான் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. மிகப்பெரிய சத்தத்தோடு பாறை ஒன்று சரிந்த நிலையில் மண் சரிந்து மூன்று வீடுகள் மூடப்பட்டுருச்சு. அதில் முதல் ஒரு வீடு பார்த்திங்கன்னா முழுமையாக மூடப்பட்டுருச்சு. சத்தம் கேட்டு அந்த பகுதியில் வசித்தவங்க வந்து பார்த்தபோது குடிசை வீடு ஒன்று இடிந்து அந்த மண் சரிந்து காணப்பட்டிருக்கிறத பார்த்தாங்க. முப்பத்தஞ்சு டி டன் எடை கொண்ட ராட்சத பாறை சுமார் இருபது அடி சரிந்து வீடுகளும் மூடியிருக்கு. இந்த சம்பவத்தில் ராஜ்குமார் என்பவருடைய வீடு தான் முழுமையாக மண்ணுக்குள்ளே புதைஞ்சிருக்கு. அது போக இரண்டு வீடுகள் மண் சரிந்து அதிலிருந்து சிக்கியுள்ள காரணத்தினால அந்த இரண்டு வீடுகளுமே குடியிருந்தவங்க உடனடியாக வெளியேறது காரணமாக மண்ணுக்குள்ளே புதையாமல் தப்பிச்சிட்டாங்க. ஆனால் வந்து முழுமையாக மண்ணுக்குள்ளே புதைந்த ராஜ்குமாரோடைய வீட்டில் இருந்தவங்களுடைய நிலை வந்து என்ன அப்படிங்கிறத வந்து இது வரைக்கும் தெரியாமல் தான் இருக்குது. இந்த வீட்டுக்குள்ளே ராஜ்குமார் அவருடைய அவருடைய மனைவி மீனா, அவருடைய இரண்டு பிள்ளைகள், அருகில் இருக்கக்கூடிய வீடுகளை சேர்ந்த பிள்ளைகள்னு சொல்லிட்டு மூன்று பேர், மொத்தம் வந்து ஏழு பேர் இருந்ததாக கூறப்படுகிறது. மண் சரிவு ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் ராஜ்குமாரோட செல்ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு. காணாமல் போன ஏழு பேருமே மண்ணுக்குள்ளே புதைந்து விட்டதாக அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததுமே காவல்துறையினரும் தீயணைப்பு துறையினரும் விரைந்து வந்து பார்வையிட்டிருக்காங்க. மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல்துறை எஸ்பியும் நேரில் போய் பார்த்துருக்காங்க. தேசிய பேரிடர் மீட்பு படையினருக்கு தகவலும் கொடுக்கப்பட்டிருக்கு. திண்டிவனத்திலிருந்து டெபுட்டி கமாண்டர் ஸ்ரீதர் தலைமையில் முப்பது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு படை வீரர்கள் நள்ளிரவிலேயே வந்து திருவண்ணாமலைக்கு வந்துட்டாங்க. அவங்க நள்ளிரவு முதல் அந்த இடத்தை வந்து பார்வையிட்டு ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் இரவு நேரம் அவங்களால வந்து மீட்பு பணியை வந்து தொடர முடியல. இந்த நிலையில தான் இன்று அதிகாலை ஆறு மணியில் மீட்பு பணியை தொடங்கப்பட்டிருக்கு. நேற்று மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணி அளவில் மண் சரிவு ஏற்பட்டு வீடுகள் மண்ணுக்குள் புதைந்தது. மண் சரிவில் வீடு மண்ணுக்குள்ளே புதைந்த நேரம் சுமார் பதினெட்டு மணி நேரம் கடந்துள்ள நிலையில் மண் சரிவில் சிக்கியவர் பற்றி எந்த ஒரு தகவலும் இதுவரைக்கும் கிடைக்கல. மரங்கள் மரக்கிளைகள் அகற்றப்பட்டு வெட்டி எடுக்கப்பட்டு அப்புறப்படுத்தப்பட்டது.
பேரிடர் மீட்பு குழுவினர் வீட்டை மூடி இருக்கக்கூடிய மண்ணை அகற்றக்கூடிய பணியில் தற்போது ஈடுபட்டிருக்காங்க. இந்த மீட்பு பணியில் பல சவால்கள் இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்குது. ஜேசிபி மாதிரியான பெரிய இயந்திர வாகனங்களை கொண்டு வர முடியாத சூழலில் பேரிடர் மீட்பு படையினர் மனித உழைப்பை மட்டுமே பயன்படுத்திட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சவால்கள்னா பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, முதலில் சுமார் முப்பத்தஞ்சு டன் எடை கொண்ட ராட்சத பாறை விழுந்திருக்கிறதுனால மண்ணை அகற்றும் போது பாறை சரிந்து விழக்கூடிய அபாயம் இருக்குது. அடிவார பகுதியில் இன்னுமே சில வீடுகள் இருக்கிறதுனால பாறைகள் உருண்டுது அப்படின்னா மேலும் சிக்கலாகும். இருந்தாலும் கூட அந்த பகுதியில் உள்ள வீடுகளுக்கு யாருமே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அனைவரையுமே வெளியேற்றப்பட்டிருக்காங்க. ரெண்டாவது, அந்த பகுதியில் பாதைகள் ரொம்ப குறுகலாக இருக்கிறதுனால வீடுகள் ரொம்ப நெருக்கமாக அமைஞ்சிருக்குது. இதன் காரணமாக வந்து ஜேசிபி, பொக்லைன் மாதிரியான கனரக இயந்திரங்களை வந்து வாகனங்களை கொண்டு செல்ல முடியாத ஒரு நிலையும் இங்கே இருக்குது. எனவே மரங்கள் பாறையை பேரிடர் மீட்பு குழுவினரே கயிறு கட்டி இழுக்கக்கூடிய நிலையில் தான் இங்கே உள்ளது. மூன்றாவது பார்த்திங்கன்னா, பெரிய அளவிலான இயந்திரங்களை கொண்டு வர இயலாததால் மனித உழைப்பின் மூலமாகவே மண் சரிவை அகற்ற வேண்டிய ஒரு சூழல் உள்ளது. ஐம்பதுக்கும் அதிகமான தேசிய பேரிடர் மீட்பு படையினர், மாநில பேரிடர் மீட்பு படையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் உதவியோட மண்ணை அகற்றக்கூடிய பணிகள் தற்போது தீவிரமாக நடந்துட்டுருக்கு. நான்காவதாக, திருவண்ணாமலை பகுதியில் லேசான மழை பெய்து வருவதன் காரணமாக மண் இன்னும் லகுவாகி மண் சரிவு மேலும் ஏற்படலாம் அப்படின்னு ஒரு பயமும் இருக்குது. இதன் காரணமாக தான் அங்கு மீட்பு பணிகள் வந்து தாமதமாகுது. மீட்பு பணிகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போதே மற்றொரு பகுதியில் பாறை ஒன்று சரிந்து விழுந்துள்ளது. ஐந்தாவது காரணம் பார்த்திங்கன்னா, மனிதர்களே மீட்பு பணியில் ஈடுபட்டு வர்றதுனால மீட்பு பணியில் ரொம்ப தாமதமாகுதுன்னு மீட்பு பணி முடியறதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக நீண்ட நேரம் ஆகும்னு சொல்லப்படுது. மண் சரிவு ஏற்பட்டு வீடுகள் மண்ணில் சரிஞ்சு ஏற்கனவே பதினேழு மணி நேரம் கடந்துள்ள நிலையில் மீட்பு பணிகளுக்கு நேரமாகிறது. இன்னுமே கவலை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஒரு பக்கம் மீட்பு பணி நடந்து வர அங்கேயே வந்து இன்னொரு இடத்துல மண் சரிவு ஏற்பட்டிருக்கு.